Hey hi hello friends, welcome to Karthihollywood. And இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஹாரர் ட்ராமா ஸ்லாஷர் மூவி தான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அண்ட் இந்த படத்தோட நேம் பார்த்தீங்கன்னா இன் ஏ வயலண்ட் நேச்சர். இந்த படத்துக்கு IMDbல 5.5 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் ஒரு தம்ப்நெயில் வச்சிருக்கல கைஸ், அந்த தம்ப்நெயிலோட சீனை பார்த்து தான் இந்த படத்தை நான் ஏற்றினேன். நீங்களும் நிறையா இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப்லலாம் இந்த சீனை பார்த்துருப்பீங்க. ஏற்றுனதுக்கு படம் உண்மையிலேயே செம்மையாக இருந்தது. அதுவும் அந்த ஸ்லாஷர் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாகவே காமிச்சிருந்தாங்க. சரி, நம்ம அதிகமாக பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான மூவியோட அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு காட்டை காமிக்கிறாங்க. அந்த காட்டுக்குள்ளே ஒரு இடிஞ்சு போன ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டுக்கிட்ட ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. டே, நம்ம அந்த கேஸ் ஸ்டேஷனில் பார்த்து ரெண்டு பொண்ணுங்க செம்ம அழகாக இருந்தாங்க. ஆமாண்டா, சரி என்னடா இந்த காட்டுக்குள்ளே இப்படி இடிஞ்சு போய் ஒரு வீடு இருக்குது, இங்கே யாருமே வரமாட்டாங்களாட்டிருக்கே அப்படின்னு இன்னொருத்தன் சொல்கிறான். பேசிகிட்டு இருக்கிறவங்களோட மூஞ்ச காமிக்காமல் அவங்களோட வாய்ஸை மட்டும் நமக்கு ஸ்க்ரீனில் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே ஸ்க்ரீனை திருப்பிட்டு போகிறாங்க. அப்போ ஒரு மரத்தில் ஒரு டாலர் தொங்கிட்டு இருக்கு. அப்போ அங்கே இருக்கிற ஒருத்தன், டே அங்கே பாடுறா, அந்த டாலர் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது அப்படிங்கிறான். இன்னொருத்தன், சரி ஆமாண்டா, சரி வா நம்ம திரும்ப அந்த கேஸ் ஸ்டேஷனுக்கே போகலாம், அந்த பொண்ணுங்க பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருந்தாங்க, அவங்கள போய் நம்ம சைட்டாச்சு அடிச்சிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறான். சரி இரு வரேன் அப்படின்ட்டு அவன் அங்கே தொங்கிட்டு இருக்கிற அந்த டாலரையும் எடுத்துட்டு போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த வீட்டுக்கு நடுவில் ஒரு குச்சியை மட்டும் நட்டு வச்சிருக்காங்க. ஆனால் அந்த குச்சி பார்த்தீங்கன்னா இப்போ அசையுது. அப்புறம் அது கீழேயும் விழுந்துருது. அப்புறம் அந்த மண்ணுக்கடியிலிருந்து ஒருத்தன் வெளியே வரான். அவன் பேர் தான் ஜானி. அதுக்கப்புறமா அவன் அப்படியே காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கான். ஆனால் இந்த சீன்ல நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா கைஸ், என்னடா படம் அப்படின்னு நீங்கள் என்ன தான் திட்டுவீங்க. ஏன்னா அவன் காட்டுக்குள்ள நடையோ நடந்துக்கிட்டே இருக்கான். கீழே ஒரு நரி செத்து கிடக்குது. அந்த நரியை போய் எட்டி உதைக்கிறான் எந்திரின்னு. ஆனால் அந்த நரி பார்த்தீங்கன்னா அதான் செத்து அழுகி போய் கிடக்குது. திரும்பி அப்படியே மரத்தை பார்க்கறான். மரத்துல ஒரு ரோஸ் கலர் துணி கட்டியிருக்கு. அது பார்த்தீங்கன்னா அப்படியே இன்னொரு மரத்துலையும் கட்டியிருக்கு. அந்த துணியை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே அவன் நடந்து போயிட்டு இருக்கான். நடந்து அப்படியே காட்டை விட்டு வெளியே வந்துடுறான். காட்டை விட்டு வெளியே வந்தோடனே காட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு ஒன்று காமிக்கிறாங்க. அப்புறமா அந்த வீட்டை பார்த்து நடக்க ஆரம்பிக்கிறான். என்னடா சும்மா நடந்துட்டே இருக்கான்னு நீங்க என்ன திட்டுறீங்கன்னு தெரியுது. ஆனால் படத்துல நிறைய சம்பவம்லாம் இருக்கு கைஸ், நீங்க அது போக போக பார்ப்பீங்க. அங்கே ரெண்டு பேர்த்த காமிக்கிறாங்க. ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு நம்ம வேட்டைக்கு போகலாம் அப்படின்ட்டு அவன் கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறான். இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா அவன் வீட்டுக்குள்ள போறான். அப்புறம் அவனை வந்து இந்த ஜானி ஃபாலோ பண்ணி உள்ளேயே போறான். உள்ள கிச்சன்ல பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் தொங்கிட்டு இருக்கு. அதை எடுக்கலான்ட்டு போறப்ப இந்த வீட்டுக்காரன் துப்பாக்கி எடுத்துட்டு வந்துடுறான். ஜானி அந்த துப்பாக்கியை புடுங்கிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்காரன் வெளியே வந்துட்டு என்னை கொன்னுடாத கொன்னுடாதங்கிறான். அப்புறம் காட்டுக்குள்ள ஓடி போயிடுறான். ஜானி வெளியே வந்து துப்பாக்கியை கீழே போட்டு அப்புறம் அவனை துரத்திட்டு அப்படியே நடந்து போறான். இந்த அனிமல்ஸ் எல்லாம் பிடிக்கிறதுக்காக காட்டுக்கு நடுவில் ட்ராப் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, ஓடி போறப்ப இவன் அந்த ட்ராப்லயே மாட்டிக்கிறான். ஜானி அவன் கிட்ட போயிட்டு அவனுக்கு நேரா கையை நீட்டிட்டே போறான். அதை அப்படியே கட் பண்ணிட்டு அந்த வீட்டுல செயின் எடுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா அந்த செயின் ஒரு ஃபேக்கான செயின். அந்த செயின் அந்த வீட்டுக்குள்ளேயே போட்டு திரும்பவும் ஜானி காட்டுக்குள்ளேயே நடந்து போறான். நடந்து போயிட்டு இருக்கிறப்ப அவன் துரத்திட்டு போன அந்த ஆளு கீழே கொடூரமா செத்து கிடக்குறான். அவன் அப்படியே கிராஸ் பண்ணி தான் அவன் காட்டுக்குள்ள நடந்து போறான். அப்படியே இருட்டாயிருது.
காட்டுக்கு நடுவில் கேம்ப் ஃபயர் பற்ற வச்சுட்டு ஒரு கும்பலை காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நான் எப்படி என் ஆளுக்கு ப்ரொப்போஸ் பண்ண பார்த்தீங்களான்னு ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் வேற ஏதோ இங்கே இருக்கிறதுல இவதாண்டா அழகா அப்படின்னு இன்னொருத்தையும் சொல்கிறான். கண்டா ஊர் நாயும் உலக நாயுன்னு அங்கே பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ ஒரு சுருட்டை முடிக்காரி ஒரு குண்டனை பார்த்து நீ தான் நல்லா கதை சொல்லுவில்ல, ஒரு கதை சொல்லு, போர் அடிக்குது அப்படிங்கிறா. சரி ஓகே, இந்த ஊர் மக்கள்லாம் பேசிகிட்டு இருக்க ஒரு ரியலான ஒரு கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னு அந்த குண்டை சொல்கிறான். உடனே பக்கத்தில் இருக்கிற ஒருத்தி ஒரு ஐஃபோன் எடுத்து அதெல்லாம் வீடியோ எடுக்கலான்னு பார்க்குறான். ஆனால் அந்த குண்டை இதெல்லாம் வீடியோ எடுக்காத எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறான். 25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த காட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஜானி அவங்க அம்மா அப்பான்னு 3 பேர் வாழ்ந்தாங்க. அந்த ஜானிக்கு கொஞ்சம் மன வளர்ச்சி கம்மி இருந்தாலையுமே அவங்கெல்லாம் இந்த காட்டில் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஜானியை அவங்க அம்மா அவனை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் ஃபேக்ட்ரி கட்டுறதுக்காக ஒரு குரூப் ஒன்று வந்தது. ஜானி பார்த்தீங்கன்னா இந்த காட்டில் இருக்கிற மரத்தை எல்லாத்தையுமே வெட்ட விடமாட்டேன்ட்டான். அதுக்கப்புறமா ஜானியோட அம்மா அப்பா காட்டில் செத்து கிடக்குறாங்க. ஜானிக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல. அந்த சுருட்டை முடிக்காரி சொல்றா, ஐயோ நான் இந்த கதையை சீட்டேஜில் தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், போதும் இதோட கதை இன்னைக்கு நிறுத்திக்கலாம் அப்படின்றா. சரி வாங்க எல்லாருமே தூங்க போகலாம் அப்படின்ட்டு போறாங்க. அப்போ பக்கத்தில் இருக்கிற ஒரு வெள்ளச்சி எல்லாம் இருங்க இருங்க நம்ம எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், நான் இதை வந்து இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணோம் அப்படிங்கிறா. சரின்ட்டு எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்போ ஜானி இருட்டில் ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று இவங்க பண்றது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கான். சரி வாங்க போலான்னு பாதி பீரை அந்த நெருப்புல ஊற்றி அந்த நெருப்பை அணைச்சிட்டு அவங்க எல்லாருமே தூங்க போயிடுறாங்க. அவங்க இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல சின்ன கூடாரமாட்டம் இருக்கு. அதுல கோடாலி ரம்பம்னு எல்லாத்தையும் மாட்டி வச்சிருக்காங்க. ஜானி அங்க போயிட்டு ஒரு சின்ன ரம்பத்தை எடுத்துட்டு வரான். அந்த வீட்டு ஜன்னல் கிட்ட நின்று பாக்குறான். அந்த சுருட்டு முடிக்காரியும் அவனோட பாய் ஃப்ரெண்டும் உள்ள பேசிக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடி வந்து பாக்குறான். ஒருத்தி சேர்ல உட்காந்து சிகரெட்டை இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இருக்கா. அப்போ அந்த கதை சொன்ன குண்டை வரான். அந்த சிகரெட் இழுத்துக்கிட்டு இருந்தவகிட்ட இன்னைக்கு நீ ஃப்ரீயா இருக்கியா, நம்ம ரெண்டு பேரும் படம் பார்க்கலாம் அப்படின்ட்டு அவளை கரெக்ட் பண்ண பாக்குறான். குண்டை சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப அங்க இன்னொருத்தன் வந்து கண்ணா நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காதடா அப்படின்னு அந்த குண்டனை மொக்க பண்ணிட்டு இருக்கான். கோவத்துல அந்த குண்டன் கீழே இறங்கி வந்துடுறான். இவங்க ரெண்டு பேரும் அவனை பார்த்து சிரிச்சு கேலி பண்றாங்க. பக்கத்துல இருந்தவன் சரிவா நம்ம போய் ரெண்டு பேரும் பியர் குடிக்கலாம் அப்படின்ட்டு அவன் கரெக்ட் பண்ணி உள்ள கூட்டிட்டு போயிட்டான். வீட்டுக்கு சைடில் ஒரு பெரிய ஜன்னல் மாதிரி ஒரு டோர் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த சுருட்டு முடிக்காரி ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு மாத்திக்கிட்டு இருக்கா. அதை வந்து ஜானி வெளியே நின்று பார்த்துட்டு இருக்கான். அவ வந்து ஸ்க்ரீனை மூடிடுறா. பக்கத்தில் அந்த கூடார மாதிரி இருக்கிற இடத்துல அந்த குண்டை நின்று சிகரெட் குடிச்சுக்கிட்டு இருக்கான். ஜானி அவனை பார்த்துட்டு அங்கே நடந்து போறான். ஒரு மரத்துக்கு பின்னாடி நின்று அந்த குண்டன் சோக பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு முன்னாடி ரம்பத்தை வச்சு ஜானி அவனோட வாயோட அழுத்துறான். அவனோட தலை மட்டும் அப்படியே மரத்திலேயே இருக்கு. அவனோட உடம்பெல்லாம் கீழே விழுந்துருது. அவன் அங்கேயே இறந்துடுறான். குண்டனோட டீஷர்ட்ல ஒரு பொம்மை இருக்கு. அதை தொட்டு ஜானி தடவி பார்க்கறான். அவனோட உடம்பையும் தலையும் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள நடந்து போறான். நடையோ நடந்து போயிட்டு அங்க ரேஞ்சர் ஸ்டேஷன் ஒரு போர்டு மாட்டியிருக்காங்க. அப்புறம் அந்த இடத்துக்குள்ள போறான். உள்ள போயிட்டு குண்டனோட தலையை தூக்கி வீசிட்டு அவனோட உடம்பையும் கீழே போட்டு ஒரு மாஸ்கை ஒன்று காமிக்கிறாங்க. அந்த மாஸ்கையே ஜானி உத்து பார்க்கறான். பக்கத்துல நிறைய வெப்பன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே தடவி பார்க்கறான். தடவி பார்த்துட்டு ஒரு போட்டோ ஒன்று இருக்கு, அதையும் எடுத்து பார்க்கறான். அதுக்கப்புறமா குண்டனோட பாடி எடுத்து அந்த மாஸ்கை ஒரு கண்ணாடிக்குள்ள வச்சிருக்காங்க. அவன் பாடியை அந்த கண்ணாடி மேலேயே போட்டுறான். அந்த மாஸ்கை எடுத்து போட்டுக்கிட்டு ரெண்டு கையிலுமே வெப்பன்ஸையும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வெளியே நடந்து வரான். அப்போ திடீர்னு லைட் எரியுது. நின்று திரும்பி பார்க்கறான். அதுக்கப்புறம் திரும்பவும் காட்டுக்குள்ள அப்படியே நடந்து வரான். அப்படியே விடிய ஆரம்பிச்சிருது. திரும்பவும் நடக்க ஆரம்பிக்கிறான். நடந்து போறப்ப பக்கத்துல ஒரு ஏரியை காமிக்கிறாங்க. அந்த ஏரியில போட்டோ எடுத்த அந்த வெள்ளச்சியும் சிகரெட் அடிச்சுக்கிட்டு இருந்த அவளும் ரெண்டு பேருமே சிரிச்சு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. அதை வந்து ஜானி இங்கிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். சிகரெட்டை குடிச்சுக்கிட்டு இருந்தவன் நான் குளிக்க போறேன்ட்டு ட்ரெஸ் எல்லாத்தையுமே கழட்டி போட்டு தண்ணிக்குள்ள இறங்கிடுறா. அதை பார்த்துட்டு ஜானி கோவத்துல கையில் இருக்கிற கோடாலியை பக்கத்துல இருக்கிற மரத்துல குத்திட்டு அவன் தண்ணிக்குள்ள இறங்கி அங்க போறான். போட்டோ எடுத்த வெள்ளச்சி அவளோட ட்ரெஸ்ஸை எடுத்து தண்ணிக்குள்ள போட்டு சரி நான் இங்கிருந்து போறேன், நீ குளிச்சுட்டு வா அப்படின்ட்டு அவ அங்கிருந்து போயிடுறா. தண்ணியில குளிச்சுக்கிட்டு இருந்தவளோட பாடி மட்டும் மிதக்குது. பக்கத்திலேயே ஜானி தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வரான். திரும்பவும் காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறான். அந்த வெள்ளச்சி கீழே குமிஞ்சு எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஒரு குச்சியை மிதிச்சுட்டு அவ பின்னாடி ஜானி நடந்து வரான். அவ வந்து அந்த சுருட்டு முடிக்காரி தான் வந்திருக்கான்னு நினைச்சுக்கிட்டு ஏ வா நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடுறா. திரும்பி பார்த்து அவ பயங்கரமா பயந்துக்கிறா. அங்கிருந்து அப்படியே பின்னாடி போறா. பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு மலை மாதிரி இருக்கு. அங்கிருந்து கீழே விழுந்தாலுமே செத்து போயிருவா. சரி வேற வழி இல்லை அப்படின்னு அவ அங்கிருந்து குதிக்கலான்னு முடிவு எடுக்கிறா. ஜானி பின்னாடி வந்து முதுகுலயே குத்திடுறான். கொக்கியில குத்து வாங்கிட்டு மெதுவா அப்படியே திரும்புறா. வயிற்றுக்கு வெளியே நீட்டிட்டு இருக்கிற கொக்கிய எடுத்து திரும்பவும் அவளோட மண்டையிலேயே குத்திடுறான். அவளை அப்படியே திருப்பி விட்டு அந்த செயினை பிடிச்சி இழுக்கிறான். அவளோட மண்டை உடஞ்சு அவளோட வயிற்றுக்குள்ளேயே வந்துருது. இந்த சீனெல்லாம் பாத்தீங்கன்னா கைஸ் அப்படியே ரியலாவே காமிச்சிருந்தாங்க. அவளோட குடலெல்லாம் அப்படியே கீழேயே விழுகும். அப்படியே ஒரு மாதிரியா இருந்தது. அவளை கொன்னு முடிச்சுட்டு அவன் மண்டையில மாட்டிருக்கிற கொக்கியை கையில் எடுத்துட்டு அவளோட பாடியை அந்த மலை மேல இருந்தே ஜானி கீழே தள்ளி விட்டுறான். அங்கிருந்து திரும்பவும் காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறான். நடையோ நடன்னு நடந்துகிட்டே இருக்கான். நடந்து போறப்ப ஒரு மரத்துல கோடாலே சொருகி வச்சிருந்தான்ல கைஸ், அதையும் அப்படியே கையோட எடுத்துட்டு போறான். அப்படியே நடந்து போறப்ப கீழே ஒரு சாவி கிடக்குது. அந்த சாவிக்கு கீ செயினா ஒரு கார் பொம்மையை மாட்டியிருக்காங்க. அந்த சாவியை எடுத்துக்கிட்டு ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் உட்கார்றான். பையன் அப்பதான் மாஸ்கே கழட்டுறான். அவனோட ஃபுல் ஃபேஸையுமே காமிக்கிறாங்க. பாக்குறதுக்கு பையன் செம்ம அழகா இருக்கான்ல கைஸ். அந்த கார் பொம்மையை கையில வச்சுக்கிட்டு அதை உருட்டி உருட்டி விளாண்டுக்கிட்டு இருக்கான். பையனுக்கு எவ்வளவு அறிவு பாத்தீங்களா. பின்னாடி ஒருத்தன் வந்து என்னோட சாவியை காணோம், இங்கதான் நான் எங்கேயோ போட்டிருப்பேன் அப்படின்னு தொலாவிட்டு இருக்கான். அப்ப கீழே கோடாலி ஒண்ணு கிடக்குது. அதை கையில எடுத்துட்டு போறான். ஜானி அவனோட வாய்ஸை கேட்டு அந்த கார் பொம்மையை நசுக்கி போட்டு திரும்பவும் அந்த மாஸ்க் எடுத்து தலையிலேயே மாட்டிக்கிறான். அங்கிருந்து எந்திரிச்சு ஜானி ஸ்பீடா அவனுங்க இருக்கிற இடத்துக்கு நடந்து போறான். அங்க ஒரு கார் நிக்குது. அந்த சுருட்ட முடியோட லவ்வரு கையில ஏதோ ஒரு ராடு மாதிரி வச்சுக்கிட்டு அந்த காரை சரி பண்ணிட்டு இருக்கான். அப்ப ஜானி போய் அவனை அடிக்கலான்ட்டு போறான். அவன் தடுத்துறான். ஜானி அவனை கீழே தள்ளி கோடாலி எடுத்து அவனோட கால்லயே வெட்டிடுறான். திடீர்னு யாரோ அங்க சுடுறாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கார் சாவியை காணோம்னு அங்க தொலாவிட்டு வந்தான்ல காய்ஸ், அவன் தான். அவனை திரும்பி வெட்டலான்ட்டு ஜானி போறான். அவன் பாத்தீங்கன்னா ஜானியோட நெஞ்சிலேயே டபுள் பேரல் கண்ணை வச்சு சுட்டுறான். ஜானி அங்கேயே கீழே விழுந்துடுறான். வெட்டு வாங்கி கீழே விழுந்திருக்கிறவனை ஓடி போய் ஒரு துணியை கிழிச்சு அவனுக்கு கட்டு போட்டு விடுறான். ரெண்டு பேருமே அங்கிருந்து ஓடிடலான்ட்டு எந்திரிச்சு போறானுங்க. அப்ப ஜானி எந்திரிச்சிடுறான். கோடாலி எடுத்து வீசுறான். கண்ணுல சுட்டான்ல காய்ஸ், அவனோட மண்டையிலேயே கோடாலி சொருகிருது. பக்கத்துல இருந்தவன் கீழே தவந்துகிட்டே போறான். ஜானி அவன் கிட்ட போயிட்டு பக்கத்துல ஒரு கல்லு கிடக்குது, அதை எடுத்து அவனோட தலையிலேயே போட்டுறான். தலை அப்படியே சிதறிடுது. இதுவும் அப்படியே ரியலாவே காமிச்சாங்க கைஸ். அப்போ நைட்டு நேரத்துல இவன் தான் ஜானியோட செயினை பாக்கெட்ல வைப்பான். அதை வந்து ஜானி அந்த மரத்துக்கிட்ட இருந்து பாத்துக்கிட்டு இருப்பான். ஜானி அவனோட பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு தொலாவுறான். ஆனா அவனோட பாக்கெட்ல அந்த செயின் இல்லை. அங்க அந்த சுருட்டு முடிக்காரியும் அவளோட ஃப்ரெண்டும் வராங்க. ஜானி உடனே சங்கிலியும் கோடாலையும் எடுத்துக்கிட்டு ஸ்பீடா அங்க போறான். அவ பாத்தீங்கன்னா கீழே குமிஞ்சு அந்த ரத்தத்தை பார்த்து அழுதுகிட்டு இருக்கா. அப்போ அவளோட கழுத்துல ஜானியோட செயின் இருக்கு. அவளை பார்த்து ஜானி கோடாலிய வீசுறான். ஜஸ்ட் மிஸ், அவ தப்பிச்சிட்றா. டக்குன்னு ஓட்டிட்டு வந்த அந்த ரேசிங் கார்ல ரெண்டு பேருமே ஏறி உட்காந்து அங்கிருந்து சருன்னு முறுக்கிட்டு போயிடுறாங்க. இவன் திரும்பவும் காட்டுக்குள்ள நடையோ நடன்னு நடக்க ஆரம்பிக்கிறாங்க கைஸ். மாஸ்க் எடுத்து அந்த ரேஞ்சர் ஸ்டேஷனுக்கு திரும்பவும் போறான். அங்க பாத்தீங்கன்னா போலீஸ்கார் நின்றுகிட்டு இருக்கு. ஜானி கிட்ட இருந்து தப்பிச்சு வந்த இவங்க ரெண்டு பேரும் காட்டுல நாங்க ஒரு ஆளை பார்த்தோம் அப்படின்னு அங்க இருக்கிற போலீஸ்காரங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா ஜானியும் அங்க போறான். சார் இவன் தான் சார் அப்படின்னு இவனை கை காமிக்கிறாங்க. அட கடவுளே, இவனா, இவன் திரும்பவும் வந்துட்டானா, இவனை நான் தான் கொன்னு குழியில புதைச்சேன் அப்படின்னு அந்த போலீஸ்காரன் சொல்றான். நீ திரும்பவும் என் கையாலே சாக போறடா அப்படின்னு அந்த போலீஸ்காரன் சொல்றான். அவனை வெட்டலான்ட்டு ஜானி போறான். போலீஸ்காரன் ஜானியை சுட்டுறான். அங்கேயே கீழே விழுந்துடுறான். போலீஸ்காரன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு அவனோட கையையும் காலையும் கட்டுங்க, அவனை அவனோட இடத்துலயே அவங்க அம்மா செயினோட புதைச்சிட்டோம்னா அவன் திரும்பவும் வரமாட்டான் அப்படின்னு சொல்றான். ரெண்டு பேருமே ஒரு செயின் எடுத்துட்டு ஜானியோட கையையும் காலையும் கட்டலான்ட்டு பயந்துகிட்டே கிட்ட போறாங்க. இந்த போலீஸ்காரன் கன் எடுத்துக்கிட்டு மெதுவா ஜானி கிட்ட போறான். ஜானி அந்த போலீஸ்காரனோட கன்னை பிடிச்சி அவனை அடிச்சு பக்கத்திலேயே படுக்க வச்சிடறான். இவங்க ரெண்டு பேருமே வண்டியில இருக்கிற டீசலை எடுத்துட்டு காட்டுக்குள்ள ஓடிடுறாங்க. போலீஸ்காரன் அப்படியே மெதுவா முன்னாடி நகர்ந்து போறான். ஜானி அவனோட முதுகுல காலை வச்சு நசுக்கி அவனோட எலும்பை உடைச்சிட்றான். திருப்பி அவனை போட்டா அவனோட கண்ணு மட்டும்தான் அசையுது, உடம்பெல்லாம் எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது. பக்கத்துல மரத்தெல்லாம் அறுக்கிற ஒரு இடம் இருக்கு. அவன் அங்க உள்ள இழுத்துட்டு போய் அவன் கண்ணு முன்னாடி அந்த மரத்தை வெட்டுறதை காமிக்கிறான். அவனை இழுத்து அவனோட கையை அந்த மிஷின் மேல போட்டு அந்த மிஷினை ஆன் பண்ணி அவனோட கையை அப்படியே வெட்டி எடுத்துடுறான். மிஷினை ஆஃப் பண்ணிட்டு அவனை திருப்பி அவனோட தலையை கரெக்டாக அந்த மிஷினுக்கு நேராக வச்சு மிஷினை ஆன் பண்றான். அவனோட தலையை அப்படியே அது துண்டாக்கிடுது. கையில ஒரு கத்தி எடுத்துட்டு திரும்பவும் அவங்க ரெண்டு பேர்த்தையுமே தேடிட்டு காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிட்டான். திரும்பவும் நடையோ நடந்துகிட்டே இருக்கான். அப்போ அந்த சுருட்ட முடிக்காரி தூரத்தில் நின்று கையில அந்த டீசல் கேனை வச்சுக்கிட்டு, ஏ முடிஞ்சா இங்க வாடா தைரியமான ஆம்பளையா இருந்தா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா. ஜானி பின்னாடி நின்று அவளோட ஃப்ரெண்டு இவனை எரிச்சிரு அப்படின்னு கத்துறான். உடனே ஜானி திரும்பி கையில் இருக்கிற கோடல்ல அவன் மூஞ்சிலே வெட்டு வெட்டுன்னு வெட்டிடுறான். அந்த சுருட்ட முடிக்காரி தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கா. ஜானி விடாம வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டே இருக்கான். இவ கையில இருக்கிற அந்த டீசல் கேனை டிராப் செட் பண்ற சங்கிலியும் மெதுவா கீழே வச்சுட்டு கழுத்துல மாட்டிக்கிட்டு இருக்க அந்த டாலரை மெதுவா கழட்டி அந்த டீசல் கேன்ல மாட்டி விட்டுறா. சத்தமே இல்லாம பின்னாடி அப்படியே போய் திரும்பி பார்க்காம ஓட ஆரம்பிச்சிடுறா. நிக்காம காட்டுக்குள்ள ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கா.
செடியில பட்டு கீழே விழுந்து ஒரு குச்சி அவளோட கால்லயே ஏறிடுது. அழுதுட்டே அதை கால்ல இருந்து புடுங்கி போட்டு திரும்பவும் நொண்டிக்கிட்டே திரும்பி பார்க்காம ஓட ஆரம்பிக்கிறா. எப்படியோ காட்டை விட்டு வெளியே வந்து ரோட்டுக்கு வந்துடுறா. அப்ப அங்க ஒரு ரெட் கலர் கார் வருது. அவ கார்ல ஏற போறப்ப காட்டுல ஏதோ ஒரு சவுண்டு கேக்குது. திரும்பி பாக்குறா. அப்புறம் காருக்குள்ள ஏறிடுறா. கார் ஓட்டிட்டு வந்த கிழவி உனக்கு என்னாச்சு சொல்லுமா, பயப்படாத அப்படிங்கிறா. இவ பேசாம அமைதியா வந்துகிட்டு இருக்கா. இங்க பாருமா, என்னோட பேரனுக்கும் இந்த மாதிரி காட்டுல ஒரு கரடி கடிச்சுதான் அவன் இறந்துட்டான். அந்த மாதிரி இந்த கிழவி அவளோட கதையை சொல்லிக்கிட்டு வரா. அவ அப்பவுமே எதுவுமே பேசாம வந்துகிட்டு இருக்கா. அப்ப அவளோட காலில் ரத்தம் வருது. இந்த கிழவி உடனே காரை நிறுத்தி, இருமா உன் காலில் ரத்தம் வருது, நான் கட்டி விடுறேன் அப்படிங்கிறா. அப்ப இந்த சுருட்ட முடிக்காரி காரை எடுங்க வேணாம் அப்படிங்கிறா. இருமா நான் கட்டி விட்டுறேன், நான் நல்லாவே கட்டுவேன் அப்படின்னு அந்த கிழவி சொல்லுது. அப்புறமா அவ காட்டையே உத்து பாத்துக்கிட்டு இருக்கா. காடு ரொம்ப அமைதியா இருக்கு. கடைசியா அந்த டீசல் கேனை காமிக்கிறாங்க. அது மேல இருந்த டாலரை காணோம். இதோட இந்த படம் அப்படியே முடிஞ்சிருது கைஸ். உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான மூவியெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க கைஸ். நெக்ஸ்ட் இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டான வித்தியாசமான மூவில உங்களை சந்திக்கிறேன். டாடா.